எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி காட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. வன்னிய பெண்களை குறிவைத்து தூக்கும் நாடக காதல் குரூப் கடந்த 10 நாட்களில் 2 விஷயங்கள் வந்து என்னுடைய காதுகளுக்கு வந்து சேர்ந்தது. அவருடைய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டாங்க. காலேஜ் சேர்ந்து ஒரு வருஷம்தான் முடிஞ்சது. என் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காதல் என்ற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நல்ல பொண்ணு தான், ஆனால் ஏன் இப்படி பண்ணுச்சு அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வந்து ஃபோனை போட்டு அவ்வளவு தூரம் வந்து அழுதாரு. அழுதது மட்டும் கிடையாது, நீங்கள் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது உதவ முடியுமா அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டார். நானும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆறுதல் சொல்லி என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு வச்சுட்டேன். அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஒரு 3 நாட்கள் கழித்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருந்தேன். அவங்க எடுக்கலை. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கழித்து அவரே கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வீடு திரும்பலை. காவல்துறை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போனோம். பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துச்சு. வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசினோம். ஆனால் வந்து பொண்ணு மேஜர், அதனால் வர முடியாது, அவள் என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவை எடுத்துட்டா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை வந்து கையை விரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த செய்தி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தம் இருந்துச்சு. இதை பற்றி ஏதாவது ஒரு காணொலியை பதிவு பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஆனால் பதிவு பண்ணுறதுக்கான சூழலும் அமையல, கடந்துட்டேன். அதே போல் 2 நாட்களுக்கு முன்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து வந்துச்சு. இதே போல் 18 வயசு முடிஞ்சு 2 நாட்களான ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நாடக காதல் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி இருக்கிறானுங்க. தூக்கி அவர்களுடைய பெற்றோர்களும் அதுவும் அவங்களுடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை போட்டு சில விஷயங்களை உதவி தான் கேட்டாங்க. விமல்வர்மனை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படும் பொழுது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்துக்கு என்னால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கடமையை செய்ய முடியுமோ அந்த கடமைகளை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
நமக்கு பொருளாதார விஷயமோ இல்லை மற்ற விஷயங்களோ இல்லை மிகப்பெரிய வலுவான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமல்வர்மனாக நான் கிடையாது. இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வச்சு ஃபோன் போடும்போது நான் அவர்களுக்கு போதியமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை எடுத்து சொல்லியும் அவர்களுக்கு புரியும்படி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை புரிய வச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னால் அந்த வேலையை செய்ய முடிஞ்சது. மனசுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கப்படும் பொழுது வந்து மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கிற இந்த சமூகத்தில் இருக்கிற பெரியோர்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் இதெல்லாம் போயிருக்குமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்கும். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை முயற்சி எடுத்து இந்த விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். என்னதான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம் சமூகத்துடைய ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை முடிப்பதற்கான முற்றுப்புள்ளி வைப்பதற்கான எல்லா விஷயங்களை எடுத்தாலும் நாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளை சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தெடுக்கணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற கால சூழலில் இன்றைக்கி இருக்கிற அரசியலை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுத்தா போதாது. நம்ம அரசியலும் சொல்லிக் கொடுக்க தேவையும் கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியா வராங்க. சோஷியல் மீடியா வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சமூகத்துக்கான அரசியலும் அந்தந்த சமூகத்துக்கான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் வரலாறுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெப்த்தாக இந்த சமூகம் வந்து என்னைக்கு தெரிஞ்சிக்க முற்படுதோ, அடுத்த தலைமுறைக்கு விதைக்க வந்து பார்த்தீங்கன்னா முற்படுதோ, அன்னைக்கு தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம் பிள்ளைகளை முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெடுக்க முடியும். ஏன்னா இந்த சமூகத்தில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு மகாபாரத வரலாறும் ராமாயண வரலாறும் அதற்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ருத்ரவணிய மகாராஜருடைய வரலாறும் அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசர் கால வரலாறும் நாம் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தோம், எங்கே நாம் நொடிஞ்சோம், நாம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கோம் நாம் அப்படின்ற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம் பெண் பிள்ளைகள் எந்த முடிவுகளை எப்படி எடுக்கணும், யார் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேசினாலும் அவர்களுடைய பேச்சுக்களிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விழாமல் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்ற எல்லா சிந்தனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான ஒரு முழு முழு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து அந்த குழந்தைகளுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்கிறதே கிடையாது. ஒரு டீனேஜ் பருவம், ஒரு 10வது முடிக்குது ஒரு பொண்ணு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வீட்டு கௌரவம் பெருசு, நாம் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு ஒரு டீனேஜ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பருவம் அடைகிற ஒரு பொண்ணுக்கு சொல்லப்படும் பொழுது பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய காதுகளுக்கு இந்த விஷயங்கள் போய் சேரவே சேராது. ஏன்னா ஒரு 16-17 வயசு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் கற்றுக்கணும், எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். ஒரு மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையிலே இருக்காது. ஒரு பொண்ணாக இருக்கிறவங்க ஒரு பையனை பார்த்தா ஒரு விதமான இன்பமும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனாக இருக்கிற பையன், அதாவது டீனேஜ், அவர்களுக்கு பெண்களை பார்த்தா ஒரு இன்பம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோன்ற ஒரு வயசு. அந்த வயசில் போய் நாம் இந்த சமூகம் எவ்வளோ பெருசு, நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியில் பிறந்திருக்கோம், இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கோம் அப்படின்ற விஷயங்கள் என்ன சொன்னாலும் அந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக காதுகளுக்கு போய் சேராது. ஒன்று, நாம் குழந்தையிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். நாம் 1008 கதைகளை சொல்லப்படும் பொழுது இந்த சமூகத்துடைய வரலாறுகளை நாம் அந்த பிள்ளைகளுக்கு கதைகளாக எடுத்து சொல்லலாம். கதைகளாக எடுத்து சொல்லி அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாரல் ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அந்த ஸ்டோரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்க்ளூஷனையும் நம்மளால் கொடுக்க முடியும். இந்த முயற்சியை நாம் எடுக்கணும் அப்படின்னா நாம் பெற்றோர்களாக இருக்கிறவங்களோ, இல்லை இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களாக ஆக போகிறவங்களோ, இல்லை முடிச்சுட்டு கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபாடோடு இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சமூகத்துடைய வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் அதை ஒரு காமிக் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்டோரியை போல வந்து நம்மளால் நம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல முடியும். அந்த பிள்ளைகளுடைய மனசுலே நாம் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்களையும் எண்ண ஓட்டங்களையும் அவங்க ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாழ்க்கையோடைய ஒரு கன்க்ளூஷனையும் நம்மளால் கொடுக்க முடியும். இதை பலமுறை நான் எடுத்து சொல்லியிருக்கேன், இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு. ஆனால் நம்ம எதையுமே செய்யறது கிடையாது. டீனேஜ் பருவமடைந்த பெண்ணுக்கும் டீனேஜில் இருக்கிற பசங்களுக்கும் இந்த தப்பு செய்யாத, இதை பண்ணாத அப்படின்னு சொல்லப்படும் பொழுது கண்டிப்பாக அவங்களால பண்ணாமல் இருக்கவே முடியாது. புரியுதுங்களா? அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நாடக காதல் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிளான் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி இருக்கிறானுங்க. அதுவும் முக்கியமாக இந்த சம்மர் சீசனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பெற்றோர்களும் வந்து அவருடைய வேலையை பார்க்கறதுக்காக வீட்டில் பொட்ட புள்ள தனியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதுகாப்பாக தான் இருப்பா, சுற்றி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு லீவு நாட்களில் வந்து நம்பி விட்டுட்டு போகும்போது இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது அப்படின்னா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் கூப்பிட்டாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு 1008 காரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் பிள்ளைகள் உருவாக்கலைன்னா கூட ஆப்போசிட் நிற்கிற அந்த நாடக காதல் குரூப்பு அவர்களுக்கு சொல்லி கொடுத்து இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க. போய் பிற்பாடு தான் தெரியும் அவனுங்க பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா கைகளாகவும் கஞ்சா அடிக்கிறவனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துட்டானுங்க அப்படின்ற சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெண் பிள்ளைகள் தள்ளப்பட்டு அன்னைக்கு யோசிச்சா எதையுமே நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெற முடியாதுன்றத நம் பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்வதற்கு இங்கே யாருமே கிடையாது. நான் ஒரு அண்ணனா சொல்லிக்கிறேன், நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கும் எல்லார் வீட்டு பெண் பிள்ளைகளுக்குமே நான் சொல்லிக்கிறேன், முதல்ல நல்லபடியாக படிங்க.
படித்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு போங்க. உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த முடியும். ஒரு கணவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை அப்படின்னா அந்த சூழலில் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருந்தாலும் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை எடுத்து நடத்த முடியும் அப்படின்ற ஒரு சூழலை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்குங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு நீங்கள் சென்றால்தான் இந்த காதல், அதுக்கப்புறம் வர கத்திரிக்காய், இது எல்லாத்தையுமே முடிவெடுத்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னு ஒரு அண்ணனாக சொல்லிக்கிறேன். குறிப்பாக நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக்கிறேன். உங்களுடைய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொழுது அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். நாமளும் இந்த கலப்பு திருமணங்கள் கூடாது, கலப்பு திருமணத்தால் இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளோ பெரிய விளைவுகள் ஏற்படும், கலப்பு திருமணம் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை விளைவிக்கும் அப்படின்னு பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புடியில் மட்டும்தான் இருக்கும். டே டு டே நடக்கிற அரசியல் விஷயங்கள், டே டு டே நடக்கிற பிரச்சனைகள் இந்த சமூகத்துக்குள்ள இதை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்குற நாம இன்னைக்கு எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒரு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போற விஷயம் நீங்க பார்த்தும் இல்லை கேட்டும் பெருமளவிற்கு கடந்து போனா நாளைக்கு நாமும் நம் வீட்டு பெண் பிள்ளைகளை அதே நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போவதற்கான மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழலை நாமளும் ஏற்படுத்திட்டு இருக்கோம். பெருமளவிற்கு இந்த சமூகத்துடைய வரலாறு தெரிஞ்சுக்குங்க. இந்த வரலாறுகளை தேடி வந்து பார்த்தீங்கன்னா படிக்க நீங்க முற்படுங்க. பிள்ளைகளுக்கு சொல்லாதீங்க, நீங்க முற்பட்டு பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதைக்களமாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குங்க. அவர்களை நம் முன்னோர்களை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹீரோக்களாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுங்க. இதோ போன்ற விஷயங்கள் தெரியப்படும் பொழுது நம் வீட்டு பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக இந்த நாடக காதல் கோஷ்டியோடைய விஷயத்தால ஏமாற மாட்டார்கள். ஏமாந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சீரழித்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லிக்கிறேன். 18 வயசு பிள்ளைய தூக்கிட்டு போறானுங்க அப்படின்னா அவனுங்களாம் உண்மையாகவே படிப்பறிவுன்னு ஒன்று இருக்கா? அந்த தற்கூரி பயல்கள் இப்படியாப்பட்ட புரட்சியை புறம் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னா நாம் என்ன சொல்றது? மீறி நாம் கேட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வெறியர்களாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டப்படுவோம். நம் வீட்டு பெண் பிள்ளைகளும் ஒரு டீனேஜ் பருவம் தொட்டுட்டா நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியுது. நம் வீட்டு ஆண் பிள்ளைகளும் ஒரு டீனேஜ் பருவத்தை தொட்டுட்டா நமக்கு தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு பலவிதமான தப்பான முடிவுகளை எடுத்துக்கிட்டு பெற்றோர்களுக்கு எதையுமே தெரியாது, பெற்றோர்களுக்கு போதிய அறிவு கிடையாது, நான் தான் படிக்கிறேன், நான் தான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்குத்தான் எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு என்னைக்கு நாம போயிட்டு இருக்கோமோ அன்னைக்கு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுன்றது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம தான் போகும்.
அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு. இந்த கடந்த 10 நாட்களில் 2 விஷயங்கள் மனசை வந்து பார்த்தீங்கன்னா ஜீர்ணிச்சிக்க முடியல. அந்த பெண் பிள்ளைகள் போனது மட்டும் பிரச்சனை கிடையாது, அவருடைய படிப்பு கெட்டு போச்சு, அவருடைய பெற்றோருடைய மனசு கெட்டு போச்சு. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளைகளை வச்சு எதேதோ கனவுகள் கண்டிருப்பாங்க, எப்படி எப்படியோ திருமணங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஏன் நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும் அப்படின்ற சிந்தனை கூட நம்ம பெற்றோர்களுக்கு விருந்திருக்கணும். 2 தரப்புல வந்து எனக்கு ஃபோன் போடும்போதும் அதே தான் சொன்னாங்க. நல்லபடியாக படிக்க வச்சு அவன் வந்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம், ஆனால் இப்படி பண்ணோம் அப்படின்னு நினச்சே பார்க்கல. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருந்துமோ தெரியல. அதையெல்லாம் தாண்டி நல்லபடியாக தான் வளர்த்தோம், ஆனால் இருந்தாலும் இப்படியாப்பட்ட முடிவெடுக்கிறதுக்கு என்ன தம்பி காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னை கேட்கப்படும் பொழுது, அவங்க வீட்டில் ஒரு பையனாக இருந்து என்னால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதிலாக சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு செகண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆடி போயிட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, புரியுதுங்களா? இவ்வளோ தூரம் நம்ம உட்காந்து பேசினா கூட, இந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து சொன்னால் கூட, இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க பெருசாக கண்டுக்கிறது கிடையாது, காதில் வாங்குறது கிடையாது, நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதே கிடையாது. முதல்ல நம்ம காதுகளுக்கும் வர்றது கிடையாது, நாம் அடுத்த தலைமுறைக்கு காதுகளுக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை கலவரம் அப்படின்னா மட்டும்தான் செவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள திறந்து ஐயோ இப்படியா அப்படின்னு வந்து பார்க்குறமே ஒழிய, பெரும் பிரச்சனைகளை பற்றி பேசப்படும் பொழுது யாருமே காது கொடுத்து கேட்கறதில்ல. பார்த்துருந்துங்க. அந்த 2 பெண் பிள்ளைகளும் கண்டிப்பாக இந்த காணொலியெல்லாம் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு சாதி ஒழிப்பு புரட்சியை பூரா விதைச்சிருப்பானுங்க. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக நீங்கள் வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இருப்பினும் உங்களுடைய பெற்றோர்களை ஏமாத்திட்டு போனது மிகப்பெரிய தப்பு. நாளை உங்களுடைய பிள்ளைகளும், குறிப்பாக நீங்கள் பெத்தெடுக்க போகிற பெண் பிள்ளையும் இதையே செய்யும். கண்டிப்பாக அன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்களுடைய வழி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் வெளிப்படையாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.